அப்படியே வீட்லேயே அப்படியே வீடே அப்படியே கம கம கமன்னு வீடே ஒரு மணமாக இருக்குது. Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் டைமில் ஒரு அருமையான ஒரு Masala Tea தான் போட்டு குடிக்க போகிறோம். மசாலா டீக்கு பவுடர் எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பொருள் இருக்கும் Masala Tea, அதாவது மசாலா சாயா மசாலா சாயா பண்ணுறதுக்கு ஒம்பது விதமான மசாலா எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஒம்பது விதமான மசாலாவெல்லாம் சேர்த்து போட்டோம்னா நம்ம ஒரு பிரியாணியே பண்ணிடலாம். அந்த மாதிரி ஒரு மசாலா தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் யோ எடுத்ததுக்கப்புறம் தான் யோசிச்சேன், அடக்குடுமையே இதெல்லாம் நம்ம பிரியாணிக்கு போடுவோமே அப்படின்னு சொல்லி யோசித்தேன். இப்போ மசாலா என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாமா? கரெக்டான அளவு பார்த்துக்கோங்க. நான் என்ன என்ன கிராம் போடுறேன்னு சொல்லி, சுக்கு வந்து பத்து கிராம், அதுக்கப்புறமா ஏலக்காய் பத்து கிராம், கிராம்பு அஞ்சு கிராம் எடுத்திருக்கேன், மிளகு அஞ்சு கிராம், பட்டை அஞ்சு கிராம், சோம்பு அஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். அப்புறம் கருப்பு ஏலக்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஏலக்காய் மூணு எடுத்திருக்கேன். துளசி இலையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த துளசியில் அந்த பூவெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பூ வந்து ஒரு ரெண்டு கொத்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுதான் இப்போ வந்து நம்ம வறுத்துட்டு பவுடர் பண்ண போகிறோம். இப்போ வறுத்துடலாம், வறுத்துக்கலாம். இப்போ பார்த்துருப்பீங்க தானே மசாலாலாம் நம்ம பிரியாணிக்கு போடுற மசாலா மாதிரியே இருக்குல்ல. ஆமாம், அப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறப்போலாம் அந்த இது தெரிஞ்சுக்கலாம். ஒன்று ஒன்றா தட்டி தட்டி போடுறப்போ மொத்தமாக எடுத்து மொத்தமாக பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஓ பிரியாணி மசாலா செய்ய போகிறோமா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. அதே போல் நீங்கள் கடுக்கா சுக்கெல்லாம் போடுறப்போ கொஞ்சம் தட்டிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வறுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நல்லா சூடு வரணும். அப்போ அது வந்து மொறு மொறுன்னு இருந்தால் தான் நம்ம பவுட்ரு பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதே போல் நல்லா வறுத்து அந்த ஈரப்பக்கம் ஈரப்பதம் இல்லாமல் வறுத்து எடுத்து வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்காக இருந்தால் எந்த பொருளாக இருந்தாலுமே, அதாவது பூசணம் இல்லை பூசணம் பிடிச்சி போயிரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா வறுத்துக்கணும். அவ்வளோதான். நல்லா கருக விடாமல் வறுத்துக்கணும். அவ்வளோதான், நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணாதான் நம்ம ஜார்ல எல்லாம் ஒட்டாமல் வரும். அதனால நல்லா ஆறட்டும். சூடோடையே நம்ம அரைச்சோம்னா அந்த ஆவி சூட்டுக்கு வந்து அந்த ஆவி வரும் பார்த்தீங்களா, அது வந்து ஈரப்பதமாயிரும். அதனால நல்லா ஆற வச்சுட்டு தான் அரைக்கணும். இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னு இருந்தாலேவும், இந்த பொருளுன்னு இல்லை எதுவாக இருந்தாலுமே நல்லா ஆற வச்சுட்டு நம்ம பவுட்ரு பவுட்ரு பண்ணோம்னா அந்த பவுட்ரு வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். இல்லைன்னா மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா சைடெல்லாம் ஒட்டிக்கும். அப்போ வந்து அதில் ஈரம் வந்துடும். அதனால நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிக்கோங்க, எந்த பவுடர் அரைச்சாலுமே நான் சொல்கிறது. அவ்வளோதான், Masala Tea Powder ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா அப்பப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம டீக்கு ஏற்ற மாதிரி அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து மறுபடியும் ஒரு நாலு டம்ளருக்கு ஏற்ற மாதிரி டீ போட போகிறேன். அதில் எவ்வளோ போடுறேன் அப்படின்றத பார்க்கலாம். அது பார்த்திங்கன்னா ஒரு டீ பாத்திரம் வச்சு அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். நாலு பேருக்கு தண்ணி ஊற்றுறோம் டீ வைக்கிறோம் அப்படின்னா ஒரு ரெண்டரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து டீ தூள் போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு டீ தூள். நல்லா டிக்காசன் இறங்க ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் போட்டு நல்லா டிக்காசன் இறங்க விடுங்க. நல்லா கொதிக்க விட்டு இறங்க விடுங்க. நல்லா பாருங்கள், கலர் நல்லா மாறி இருக்குது பாருங்கள், நல்லா டார்க்காக இருக்குது. இதில் ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் ரெண்டு டம்ளர் பாலும் சேர்த்துக்கலாம்.
ரெண்டு டம்ளர் பால் கொதிக்கட்டும். அவ்வளோதான். பால் ஊற்றி நான் பால் வந்து பொங்க ஆரம்பிச்சிருது. இந்த டைமில் அரைச்ச மசாலா டீ பவுடர் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி விட்டுருவோம். அவ்வளோதான். அடுத்து சர்க்கரை சேர்த்துருவோம். இதுலேயே மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா உங்களுக்கு மறுபடியும் நீங்கள் தேவைப்பட்டால் ஆற்றிக்கோங்க. சிலருக்கு வந்து அதிகமாக சர்க்கரை தேவைப்படும், சிலர் வந்து கம்மியாக குடிப்பாங்க. அதனால சர்க்கரை வந்து அளவாக சேர்த்துக்கிட்டால் வேணுங்கிறவங்களுக்கு ஆற்றி கொடுத்துக்கலாம், இல்லை கம்மியாக குடிக்கிறவங்க குடிச்சுப்பாங்க. டீ ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற்றிக்கலாம். நல்ல வீடே மணக்குதுன்னு சொன்னாங்க பசங்க.
செம்மையா மணக்குது.
நல்லா மணக்குதாம்மா. மசாலா டீ லவ்வர் மேலே இருக்கான், அவங்கிட்ட வந்து கேட்போம் எப்படி இருக்குன்னு.
அவனுக்கு என்னமோ இது மேல அவ்வளோ இது.
அவன் எப்படி தெரியுங்களா, நிஜமாவேவும் சரி மனசு சங்கடப்படுமே இப்படி சொல்லக்கூடாதே அப்படின்லாம் சொல்லவே மாட்டான். மூஞ்சிக்கு நேரம் சொல்லி விட்றான், கேவலமாக இருக்குது, நல்லாவே இல்லை, இப்படியா செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவானா. அந்த கிறுக்கு பையில கூப்பிட்டு நம்ம ரிவ்யூ கேட்போம். அதுவும் டீ கடை கிளாஸில் குடிக்கிறப்ப ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? சரி, நான் தான் மிஸ் பண்ணுறேன்ல, இந்த மனத்துக்கு எனக்கே டீ குடிக்கணும்னு தோணுது.
குடிச்சு பழகுமா.
குடிச்சு பழகா. சூப்பரான டீ, நல்ல மணமாக இருக்குது. அப்படியே வீட்லேயே அப்படியே வீடே அப்படியே கம கம கமன்னு வீடே ஒரு மணமாக இருக்குது. அருமையாக இருக்குது, மணமும் அள அருமையாக இருக்குது. அந்த டீயோட கலரை பார்த்தாலேவும் டீ எப்படி இருக்குது அப்படின்னு நமக்கு தோணும். அந்த மாதிரி டீயோட கலரும் சூப்பராக இருக்குது. கரெக்டான அளவில் இந்த மாதிரி நீங்கள் டீ போட்டு குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு சாயங்காலத்தில், அதுவும் இந்த கிளைமேட் வந்து சில்லுன்னு இருக்கிறதுக்கு, அதுக்கும் இது ஏதாவது நான்வெஜ் சாப்பிட்டு ஈவினிங் டைமில் வந்து சரி ஏதாவது நல்லா சாப்பிட்டோம்னா மதியம் சாப்பிட்டா ஜீரணமாகுமே அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு டீயெல்லாம் வச்சு குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ஹெவியாக சாப்பிட்டுட்டு சாயங்காலம் தான் இந்த மாதிரி டீ வச்சுருக்கேன். இப்போ வந்து இவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்றதை நம்ம கேட்குறோம். ஏ அஸ்பர்,
என்ன டீ?
நீ குடி, நீ குடி. நான் யாராவது பெத்த பிள்ளைக்கு விஷத்தை கொடுப்பாங்களா? உனக்கு நான் குடி,
இருந்தாலும் நான் நான் செஞ்சாலும் நம்பி குடிப்பேன்.
பரவாயில்ல, நான் குடிச்சாலும் குடிக்கல, விஷத்தையா கொடுக்குறாங்க, குடுறா.
ம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ,
எப்படி நல்லா இருக்கு? மனசாட்சியை தொட்டு அங்கே சொல்லு.
நல்லா இருக்கு.
ஏய், நீ டவுட்டா பேசுற மாதிரி இருக்கு, ஒழுக்கமா சொல்லு.
நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கா?
ஆ, அதான் அது ஏதோ நான் அந்த நாத்துல குடிச்சோமா அந்த டீ டேஸ்ட் லைட்டா வருது.
நல்லா இருக்கா?
இதை போட்டியா?
உண்மையாவே நல்லா இருக்கு. ஆ ஆமா, அதான் ம மசாலா டீ பவுட்ரு.
இதை போட்டியா?
அவ்வளோதான் சீக்ரெட் இன்கிரீடியன்ட்.
ஒரு பெரிய ஒரு பெரிய இந்த செஃப்பு அப்படியே ஒரு மோந்து வந்து ரச டேஸ்ட்டை கண்டுபிடிச்சிருவாரு. அதனால இவனுக்கே பிடிச்சிருச்சு. அப்போ டீ வந்து சக்ஸஸ். அவ்வளோதான். நீங்களும் இதே போல் டீ போட்டு குடிங்க, சூப்பராக இருக்கும். மணக்க மணக்க அருமையான டீ.